இன்று மாலை அதிமுக தேமுதிக இடையே 6 மணிக்கு மூன்றாம் கட்ட பேச்சுவார்த்தை நடைபெற இருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இன்று மாலை அதிமுக தேமுதிக இடையே மூன்றாம் கட்ட பேச்சுவார்த்தை நடத்தப்படும் என தற்பொழுது அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. நேற்று பேச்சுவார்த்தைக்கு நேரம் கேட்ட தேமுதிகவுக்கு இன்று மாலை நேரம் ஒதுக்கியிருக்கிறது அதிமுக. இன்று மாலை 6 மணிக்கு மூன்றாம் கட்ட பேச்சுவார்த்தை நடைபெற இருப்பதாகவும் தகவல்கள் கிடைக்கின்றன. இது பற்றி விரிவான தகவல்களை தர காத்திருக்கிறார் செய்தியாளர் பிரபாகரன். பிரபாகரன், விவரங்கள்.
அதிமுக மற்றும் தேமுதிக இடையிலான கூட்டணி பேச்சுவார்த்தை மூன்றாவது கட்டமாக இன்றைய தினம் பேசுவதற்கான வாய்ப்பு ஏற்பட்டிருக்கின்றது. மாலை 6 மணிக்கு அதிமுக மற்றும் தேமுதிகவுடைய கட்சியுடைய கூட்டணி தொடர்பாக அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய குழுவினர் சந்தித்து பேசியிருக்கின்றார்கள். மூன்றாம் கட்டமாக இன்று நடைபெற இருக்கக்கூடிய இந்த பேச்சுவார்த்தையில் எந்தெந்த தொகுதிகள் என்பது இறுதி செய்யப்படும் என்று தகவலானது வெளியிடப்பட்டிருக்கின்றது. கடந்த ஒரு வாரமாக அதிமுக மற்றும் தேமுதிக இடையிலே பேச்சுவார்த்தையில் சுணக்கம் என்பது ஏற்பட்டிருந்த நிலையில் கடந்த 2 நாட்களுக்கு முன்பிருந்து அதிமுகவிடம் சந்திப்பதற்கு தேமுதிக நேரம் கேட்டிருந்தது. அதே போல அதிமுகவும் பல்வேறு முன்கூட்டியே சந்திப்புகளுக்கான நேரம் ஒதுக்கப்பட்டிருந்ததால் அவர்களுக்கான அந்த நேர ஒதுக்கீடு செய்ய முடியவில்லை என்று அதிமுக தரப்பில் தகவல்கள் தெரிவிக்கப்பட்டிருந்தன. இந்நிலையில் நேற்று சென்னை கோயம்பேட்டில் இருக்கக்கூடிய தேமுதிகவுடைய தலைமை அலுவலகத்தில் கட்சியுடைய பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அந்த கட்சியுடைய மூத்த நிர்வாகிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டிருந்தார். அப்போது அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை சந்திப்பதற்கு நேரம் என்பது கேட்கப்பட்டிருந்தது. அதே வேளையில் அவர் மற்ற கட்சிகளை சந்திப்பதற்கு நேரம் ஒதுக்கப்பட்டிருந்ததால் நேரம் என்பது இறுதி செய்யப்படாமல் இருந்தது. இந்நிலையில் இன்று மாலை 6 மணிக்கு அதிமுக மற்றும் தேமுதிக இரண்டு கட்சிகளை சார்ந்த கூட்டணி கட்சி குழுவினர் அமர்ந்து பேசுவதற்கான நேரம் ஒதுக்கப்பட்டிருப்பதாக தெரிகின்றது. அதிமுகவுடைய தலைமை அலுவலகத்தில் இந்த சந்திப்பு நிகழ்வதற்கான வாய்ப்பு இருப்பதாக பார்க்கப்படுகின்றது. அதே வேளையில் தேமுதிக தரப்பில் அதிமுகவுடைய பொதுச் செயலாளரை சந்தித்து அவர்கள் இந்த கோரிக்கையை மிக குறிப்பாக ராஜ்யசபா என்ற சீட் என்பது அவர்களுக்கு பெரிய கோரிக்கையாக இருக்கின்றது. அதே வேளையில் அவர்கள் கட்சி சார்ந்து அவர்கள் கேட்கக்கூடிய அந்த தொகுதிகளும் நேரடியாக பொதுச் செயலாளரிடம் கோரிக்கை வைக்கலாம் என்ற தகவல் என்பது வெளியாகிருக்கின்றது. இன்று மாலை 6 மணி அளவில் சந்திப்பு நிகழ இருக்கின்றது. அது கிரீன்வே சாலையில் இருக்கக்கூடிய அதிமுகவுடைய பொதுச் செயலாளருடைய இல்லமா அல்லது அதிமுகவுடைய தலைமை அலுவலகமா என்பது முடிவு செய்யப்படாமல் இருக்கின்றது. அதே நேரத்தில் இன்று மாலை இந்த இரண்டு குழுக்களும் சந்தித்து பேச இருக்கின்றார்கள். எத்தனை தொகுதிகள், எந்தெந்த தொகுதிகளை கொடுப்பது என்பது தொடர்பாக இன்றைய தினம் இறுதி செய்யப்பட்டு அடுத்த சந்திப்பின் பொழுது ஒப்பந்தங்கள் கையெழுத்தாவதற்கு வாய்ப்பு இருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன.
பிரபாகரன், உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.